திருச்சிற்றம்பலம், சிவாய நம. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, நம் திரு அண்ணாமலை, திருவண்ணாமலை, தீபமலை என்று பல பெயர்களால் அழைக்கப்படும் திருவண்ணாமலையில் உள்ள கிரிவல பாதையில் சுற்றியுள்ள 8 அஷ்டலிங்கங்களின் வரலாறை வந்து நம்ம தொகுப்பாக பார்த்துட்டு இருந்தோம். என்னென்ன லிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு 8 வகையான லிங்கங்கள். இதில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி லிங்கம், 4 லிங்கங்களை பார்த்துட்டோம். அதுக்கான வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் இருக்க, பார்த்துக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வருணலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய வருண பகவானுக்குரிய லிங்கம், அதிர்ஷ்டலிங்கம், சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய லிங்கம், கல் பிரச்சனையை தீர்க்கும் லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்களால் அழைக்கப்படுகின்ற வருண பகவான், ஜலதோஷம் அப்படின்னு பல வியாதிகளை வந்து இது நீக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வருணலிங்கம் அப்படின்னா என்னென்னா, பேர்லேயே வந்து உங்களுக்கு வந்து அர்த்தங்கள் இருக்குது. வருணன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மழைக்கான அதிபதி வருண பகவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரிங்களா? இதுதான் வந்து வருணலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வர்றதுக்கான காரணம். அப்போ வருணலிங்கம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்கன்னா வருண தேவன் வழிபட்ட லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன் வந்து வருண பகவான் இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும் இல்லையா? காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வருண பகவான் வந்து மழைக்கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவர் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருக்காராம். எதுக்காக தவம் இருக்கார், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அக்காலத்தில் முனிவர்கள் வந்து வேள்விகளும் ஓமங்களும் யாகங்களும் சொல்லிட்டு பலவிதமான வேள்விகளை வந்து செய்வாங்க. இப்பயே செய்துட்ருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து கடுமையான வேள்விகளும் செய்வது உண்டு. அப்பேற்பட்ட வேள்விக்கு புனித ஜலம், ஜலம்னா என்ன? நீர். அப்பேற்பட்ட கமண்டலத்தில் நீராகவும் இருந்து அந்த வேள்வியை பூர்த்தி செய்வதற்கு, ஒரு வேள்வி பூர்த்தி செய்யணும்னா கண்டிப்பாக நீர் இருக்கணும்.
அந்த நீராகவும் நான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் இருக்கார். சரிங்களா? அடுத்தபடியாக எதற்காக தவம் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவில் கட்டி முடிச்சிட்டாங்க, பாலாலையெல்லாம் பண்ணி மறுபடியும் கும்பாபிஷேகம் வைத்து கோவிலுக்கான திருப்பணிலாம் முடிந்து குடமுழுக்கு விழா, கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிறப்பான விழாவை சீரும் சிறப்புமாக பெருசாக செய்வாங்க. என்னதான் வந்து பெருசாக செய்து யாகசாலை அமைத்து அனைத்து வேள்விகள் செய்தாலும் கடைசியாக அந்த கோபுரத்தின் மீது அந்த புனித நீராகப்பட்டது ஊற்றினால்தான் கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த புனித நீராகவும் புனித ஜலமாகவும் நான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கேட்குறார். அந்த கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பாபிஷேகத்தில் போய் அந்த தண்ணி மேலே படணும்னு கூட நம்ம இல்லை. கும்பாபிஷேகத்தை பார்த்தாவே வந்து பெரும் பெரு நல் காரியங்களும் நல் விஷயங்களும் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லுவாங்க. இந்த கும்பாபிஷேகத்தை பற்றி நம்ம இன்னொரு நாள் வீடியோ போடுவோம். சரிங்களா? இப்போதைக்கு அந்த கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது, அந்த குடமுழுக்கு விழா நடைபெறும் பொழுது அந்த கோபுரத்திற்கு ஊற்றும் புனித நீராக நான் இருக்க வேண்டும் அப்படின்னு வரம் கேட்கிறார். மூன்றாவதாக, இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் அனைத்து மக்கள்களும் வேளாண்மை செய்வதற்கும் விவசாயம் செழிப்பதற்கும் அனைத்து விதமான உயிர்கள் தலை தோங்குவதற்கும் நம் உலகில் வந்து அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு பொருள் உற்பத்தி செய்வதற்கும், எந்த பொருள் உற்பத்தி செய்வதாக ஒன்றா இருக்கட்டும், எது ஒன்றா இருக்கட்டும், எதுவானாலும் சரி, அனைத்திற்குமே வந்து நீர் கண்டிப்பாக அவசியம். நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதே போல் நீர் இல்லாமல் இந்த உலகம் நிலை பெறாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆகையால் இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் பசி என்னும் கொடிய நோயை தீர்ப்பதற்கும் வேளாண்மை சிறப்பதற்கும் அனைற்றுக்கும் நான் உதவியாக இருந்து மக்களை வந்து வாழ்விக்க நான் ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வருண பகவான் வந்து சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு லிங்கத்துக்குமே வந்து யாருமே வந்து அவங்களுக்காக வேண்டிக்கலை. எல்லாருமே வந்து மக்கள் நல்லா இருக்கணும், மக்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டாங்களே தவிர தனக்காக தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வேண்டிக்கலை.
பொது நலம், தன்னலம் பாராமல் பொது நலத்திற்காக வேண்டி கொண்டதுனால தான் ஈஸ்வரன் வந்து அவர்களுடைய பேரையே தாங்கிக்கிட்டு லிங்க ரூபனாக உட்காந்துருக்கார். ஏன் அவருக்கு அவர் பேர் வச்சுக்க முடியாது? ஏன் வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், இந்திரலிங்கன்னு வேற ஒருத்தர் பேரை வந்து தனக்கு ஏற்றுக்கிட்டு உக்காந்துருக்காருன்னா அந்த பொதுநல மனசு தான். தன்னலம் பாராமல் பொது நலத்திற்காக வேண்டி கொண்டதினால் அவங்களுடைய பெயரே விளங்குமாறு தன்னை மாற்றி கொண்டார். சரிங்களா? அடுத்தபடியாக இப்படி இருக்காரு சிவபெருமான். அப்பயும் பாருங்க, அவர் எவ்வளோ பெரிய சோதனை கொடுக்குறார். மொத்தம் கிரிவலத்தை சுற்றி வரும்போது நம்ம வந்து கால் வெறுங்காலாலே நடக்க முடியாது, ரொம்ப சிரமப்பட்டு நடப்போம். அப்பேற்பட்ட பாதையில் சிவபெருமான் என்ன சொல்கிறாராம், முட்டி பிரதர்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முட்டி போட்டுக்கிட்டு அந்த கிரிவலத்தை சுற்றி வர சொல்கிறாராம். சுற்றி வரும்போது எந்த இடத்தில் நீராகப்பட்டது பூமியை பிளந்து ஆகாயம் வரை சென்று உனக்கு லிங்க ரூபனாக காட்சி அளிக்கின்றனோ அந்த இடத்தில் நீ சிவபூஜை செய்யும் பொழுது உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் அனைத்து விண்ணப்பங்களும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து வரமாக கொடுக்குறாராம். இதை கேட்ட வருண பகவான் அவர் சொன்னதை செவிசாய்த்து கிரிவல பாதையில் முட்டி பிரதர்சனமாக சுற்றி வருகிறாராம். சுற்றி வரும்பொழுது தற்பொழுது வருணலிங்கம் அமைந்துள்ள இடத்தில் பூமி பிளந்து நீர் ஊற்றாகப்பட்டது. ஆகாயம் எட்டும் அளவிற்கு விண்ணை பிளந்து லிங்க ரூபனாக காட்சி கொடுத்து அங்கே ஒரு லிங்கம் தோன்றியது. அதுதான் வருணலிங்கம் என்று அழைக்கப்படும். இப்போ நாம் வணங்கிட்டு இருக்கிற லிங்கம். அதை வணங்கி சிவபூஜை செய்து அவர் வைத்த அனைத்து விண்ணப்பங்களும் நிறைவேற்றப்பட்டு பின்பு மேலோகத்திற்கு சென்று அவருடைய காரியங்களை இன்னமும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். எப்படி வரம் வாங்கினாரோ அதற்கு தகுந்தவாறு இன்னமும் அவரது செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது இப்புவி உலகில். சரிங்களா? பாருங்க, இப்பேற்பட்ட ஒரு நல் காரியத்திற்காக வருண பகவான் முட்டி போட்டுட்டு கிரிவலம் சுத்துறார். நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம்? நம்மளுடைய தேவைக்காக, நம்மளுடைய உடைமைக்காக, நமக்காக அப்படின்னு சொல்லிட்டு சுற்றும் போதே வந்து சிவனை நினைக்கிறது இல்லை. ஆனால் அவர் மற்றவங்களுக்காக வேண்டதுனால முட்டி போட்டுக்கிட்டே சுற்றிருக்கார். சரிங்களா? அடுத்தபடியாக இந்த லிங்கத்தை வழிபடும்போது சர்க்கரை வியாதி குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வயிற்றில் உள்ள கல் பிரச்சனை தீரும். எவ்வாறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தயிரை எடுத்துக்கொண்டு சென்று அபிஷேகத்திற்கு கொடுத்து அந்த தயிரை பருகினால் வியாதி குணமாகும். இந்த லிங்கத்திற்கான ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள்.
அவர்கள் இந்த ராசிகார் இந்த லிங்கத்தை வழிபட்டால் சிறப்பாக அனைத்து செல்வங்களையும் இறைவன் வாரி வழங்குவார். இதை விட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வீடியோ நான் போடுறேன். அனைவரும் நிருதி பகவானின் ஆசீர்வாதம் கிடைக்க வாழ்த்துக்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.